4 பேர் 4 விதமா பேசுவாங்க என கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் 4 பேர் 4 விதமாக பேசியதை தற்போது பார்க்கலாம்.
அந்த உள்ளாட்சி தேர்தல் ஊர் பூரா எடப்பாடி நான் தான் நிறுத்திட்டேன், என் பேரை சொல்லி தான் சொல்கிறார், பாரதி தான் நிறுத்திட்டார். நான் வழக்கு போட்டது தேர்தல் நிறுத்துவதற்காக அல்ல. நான் போட்ட வழக்கு ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது போட்ட வழக்கு. அந்த வழக்கை நான் கேட்டது எஸ்சி எஸ்டிக்கு டியூ ரெப்ரசன்டேஷன் இருக்கணும்னு கேட்டேன். அந்த வழக்கு டிஸ்போஸ் ஆச்சு. டிஸ்போஸ் ஆகி ஒரு வருஷம் ஆகிறது. ஒரு வருஷமாக நீதிமன்றம் தேர்தல் நடத்து நடத்துன்னு சொல்லிட்டு கண்டெம்ட் பெட்டிஷன் போடக்கூடிய அளவுக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்து அதிலேயும் தேர்தல் ஆணையரை கூப்பிட்டு ஒரு 2 நாள் நீதிமன்றத்தில் குற்றவாளி உட்கார வைக்க உட்கார வச்சாங்க. அப்படி இருந்தும் அந்த தேர்தல் அதிகாரி இப்போ போயிட்டார். புதுசாக ஒரு தேர்தல் அதிகாரி போட்டிருக்காங்க. அந்த தேர்தல் அதிகாரி யாருன்னு கேட்டால் பழனிசாமி கூட்டுறவு தேர்தலை முறைகேடாக நடத்தி அவரை மாற்றணும்னு இந்த எலெக்ஷன் கமிஷன் நாங்கள் புகார் கொடுத்தோம். அவருக்கு ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி தேர்தல் ஆணையராக போட்டிருக்காங்க. இதை எலெக்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு அது ஒரு தனியாக கச்சேரி ஒன்று இருக்குது.
இந்தியாவில் தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு, இலங்கையில் தேர்தல் வரப்போகுது. இந்த அதாவது ராஜபக்சே குடும்பம் வந்தாதான் இலங்கையை காப்பாற்ற முடியும். கோத்தபாயாவை பிரசிடண்டா ஜனாதிபதியா ஆக்குனா மட்டும்தான் இலங்கையை நாங்கள் எங்கள் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும், தமிழர்களை அடக்கி வச்சிருக்க முடியுங்கிற அந்த சொல்ல முடியாத ஒரு சதி திட்டம் இதில் நடந்திருக்கு. சுப்பிரமணிய சுவாமி அவர் எழுதியிருக்கார் ட்விட்டரில், இந்தியாவில் மோடியும் இலங்கையில் ராஜபக்சே அதிகாரமும் இருந்தால் மட்டும்தான் இப்படிப்பட்ட குண்டு வெடிக்காது. இதுக்குள்ள என்ன இருக்கு? ஆக இதில் சிலரை பயன்படுத்தியிருக்கலாம், ஆனால் சிங்கள அதிகார வர்க்கத்தினுடைய துணை இல்லாமல் இது நடந்திருக்காது.
இந்த வன்முறை வெறியாட்டமே அங்கே தோழர் திருமாவளவன் அவர்களுக்கு வாக்கு பதிவு நடந்துவிடக்கூடாது என்பதற்காக நடத்தப்பட்ட வெறியாட்டம். இது தேர்தலை மையமாக வைத்து சாதிய அரசியல் வன்முறை வெறியாக கட்டவிழ்க்கப்பட்டது. ஆக தேர்தல் ஆணையம் இது குறித்து இதுவரை நேர்மையான முடிவை எடுத்து தெரிவிக்கவில்லை. அப்பகுதி மக்கள் வாக்களிக்க முடியாமல் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒடுக்கப்பட்ட மக்களினுடைய வாக்குரிமையை தடுக்கின்ற விதமாகத்தான் இந்த வன்முறை வெறியாட்டம் நடந்திருக்கிறது. ஆக இந்த வன்முறை வெறியாட்டத்தினுடைய நோக்கத்தை உடைக்கின்ற விதமாக அப்பகுதியிலே மறுதேர்தல் நடக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை இங்கே நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.
தேர்தல் ஆணையம் வியாபாரிகளிடத்திலே பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை எந்த நிபந்தனையும் இல்லாமல், வியாபாரிகள் பணம் என்பதே அவர்களுக்கு நன்றாக தெரியும், அந்த பணத்தை எந்த நிபந்தனையும் இல்லாமல் உடனடியாக திருப்பி கொடுக்கப்பட வேண்டும். அதை மீறுகின்ற பட்சத்தில் தேர்தல் ஆணையம் எடுத்த நடவடிக்கைகளுக்கெல்லாம் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு ஒத்துழைப்பு நல்கியது. ஆனாலும் அரசியல் கட்சிகள் அங்கே தொகுதியுள்ளே பணம் பட்டுவாடா என்பதை பல்வேறு ஊடகங்கள் மூலமாக வெளிப்படுத்தினாலும் கூட அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதை விட்டுவிட்டு சாமானிய வியாபாரிகளை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறார். 4 சட்டமன்ற தேர்தல், அதிலும் இன்னும் இந்த சட்டம் அப்படியே நடைமுறையில் இருக்கிறது என்பதை எங்களால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. அந்த 4 சட்டமன்ற தொகுதிகளை வைத்துக்கொண்டு இதே நிலை தொடர்மையானால் இதை எதிர்த்து தமிழகம் தழுவிய அளவில் மாநாட்டிற்கு பிறகு மாபெரும் போராட்டம் நடத்துவது என்பதை தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பு தெள்ள தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறது.